அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிறு வச்சு ஒரு சாதம் தான் செய்ய போகிறோம். One Pot Rice தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறது பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்துட்டு பாசிப்பயிறு அரை கப் எடுத்திருக்கேன். நல்லா ஓவர் நைட் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு நான் 2 டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். அதாவது 2 டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பயிறு, அந்த மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்க்குறாருந்தா அதிகமாக கூட பாசிப்பயிறு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து நான் ஆயிலும் நல்லெண்ணெயும் ரெண்டுமே கலந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் நார்மலாக எந்த ஆயில் சேர்க்குறீங்களோ அதை சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் இல்லை ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது கூடவே 2 பெரிய பச்சை மிளகாயுமே உள்ளே சேர்த்துக்கிறேன். அதையுமே வதக்கி விட்டுருக்கிறேன். இது கூட பழுத்ததாக பெரிய சைஸில் 2 சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்காகவும் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பையுமே வந்து நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து நம்ம செக் பண்ணும்போது பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். வதங்கி வந்த உடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நான்வெஜ் செய்கிறதில்ல. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக தான். அது மட்டும் இல்லை, இது வந்து ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ அந்த ஒரு டீஸ்பூனை சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வந்து நல்லா மேஷ் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா தூளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து நம்ம ஓவர் நைட் ஊற வச்சுருக்க பச்சை பயிரையுமே உள்ளே சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நம்ம பருப்பு சாப்பாடு செய்யும்போது பார்த்திங்கன்னா பருப்பு அரிசி ரெண்டையுமே ஒன்றா தான் ஊற போடுவோம். பட் அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாசி பயிறு கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஓவர் நைட் ஊற வச்சுட்டு தனியாகவே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக மல்லி இலையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ நார்மலாக நம்ம எப்போவும் தண்ணி சேர்ப்போம் இல்லைங்களா, 1க்கு 2 தண்ணி, அதே மாதிரி தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரைஸை உள்ளே சேர்த்துக்கலாம். ரைஸ் எப்பவும் மாதிரி தான் நான் வந்துட்டு ஹாஃப் அன் ஹவர் தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ எல்லா ரைஸையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்திடலாம். இப்போ உள்ளே சேர்த்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இது கூட வந்து கரம் மசாலா பொடி, அதாவது பட்டை கிராம் மசாலா இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்தணும். 1/4 டீஸ்பூன் சேர்த்துனிங்கன்னா போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது. ஸோ 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை லெமனோட ஜூஸ் அதையுமே வந்து நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன்.
நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். அதாவது உப்பு காரம் ரெண்டுமே வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுட்டு நார்மலாக நான் 2 விசில் விடுவேன். நார்மலாக நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் விசில் விடுவோம். ஸோ இதில் பச்சை பயிறு சேர்த்துருக்கறனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக நல்லா பொல பொலன்னு உங்களுக்கு நல்லா கம கமன்னு வாசனையோடு சூப்பராக பச்சை பயிறு ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். One Pot Riceங்கிறனால லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு நல்ல பர்ஃபெக்டான ரைஸ் இது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக பச்சை பயிறு சாதம் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளேவராக செய்யும்போது குழந்தைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை இல்லை தயிர் பச்சடி இல்லை கத்திரிக்காய் ஃப்ரை எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.